அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். யோபு 42:12 வசனம் பாருங்களேன். கர்த்தர் யோபின் முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். 14,000 ஆடுகளும் 6,000 ஒட்டகங்களும் 1000 ஏர் மாடுகளும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில செல்வ சீமானாய் வாழ்ந்தவன். ஆனா கடைசி பாத்தீங்கன்னா பிசாசு வந்து எல்லாவற்றையும் சூறையாடி விட்டான். அப்புறம் ஒண்ணுமே இல்லாத யோபுவாய் நிற்கிறான். கடைசி அவருடைய வாழ்க்கையின் கடைசி அந்த யோபு 42ல பாருங்க, அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு புதிய ஆரம்பமே வருது. வசனம் போட்டிருக்க, அவன் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். அப்ப அவன் எப்படி வாழ்ந்தானோ அதை பார்க்கிலும் ரெஸ்டரேஷன் வர்றப்ப அதை பார்க்கிலும் அவன் அதிகமாய் கர்த்தர் ஆசீர்வதித்ததினால் அவன் இன்னும் அதிகமாய் நன்கு வாழ்ந்தான் இல்லையா? அப்ப நீங்க நான் சொல்றேன், ஒருவேளை உங்களுடைய முன்னிலைமையை நினைச்சு, ச்சே, நான் அன்னைக்கு எவ்வளோ என்கிட்ட இருந்துச்சு, அன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன், என் குடும்பம் எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, இன்னைக்கு நாங்கள் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறோமே, காசு இருக்கு ஆனா சமாதானம் இல்லை, சமாதானம் இருக்கு ஆனா காசு இல்லை, வியாதி இருக்கு ஆனா நல்ல காசு பணம் இருக்கு, நல்ல ஆரோக்கியம் இருக்கு ஆனா என்கிட்ட பணம் இல்லை, இப்படி இருக்கீங்களா? நான் சொல்றேன், உங்க முன்னிலைமையை பார்க்கணும் உங்கள் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். பின்னிலைமையை ஆசீர்வதிப்பார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஆடு மாடெல்லாம் உண்டாச்சா அப்படின்னா, இனிமே வரப்போற குரோத்து, ப்ரொஃபட்டிக்கா நான் சொல்றேன், இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில வரப்போகிற அந்த குரோத்து ஒரு பெரிய சூப்பர் நேச்சுரல் இன்க்ரீஸை கொடுக்கும். ஆமென். நான் சொல்றேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன், சூப்பர் நேச்சுரல் இன்க்ரீஸ் உங்க வாழ்க்கையில உண்டாயிருக்கும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெருக்கம் உண்டாயிருக்கும். நீங்க செய்வது எல்லாம் வாய்க்கும். ஏன்னா உங்க பின்னிலைமையை அவர் ஆசீர்வதிக்க திட்டம் பண்ணிவிட்டார். ஆமென். எனவே நீங்க நான் சொல்றேன், உங்க முன்னிலைமையை பார்க்கிலும் உங்க பின்னிலைமை அதிக ஆசீர்வாதமா இருக்கும். உங்க பிள்ளைங்க இன்னும் சிம்பிளா இப்படி பார்த்துக்கோங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் மாதிரி, இது ஒரு இன்டர்வல் பீரியட் மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்ததோ நான் எனக்கு தெரியல, ஆனா உங்க செகண்ட் ஹாஃப் இனி வரப்போகிற உங்க நாட்கள் மிகவும் ஆசீர்வாதமா இருக்க போகிறது, நன்மைகள் நிறைந்ததா இருக்க போகிறது. என்னங்க கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா ப்ராக்டிக்கலா பாக்குறப்ப நான் சொல்றேன், நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, ஆனா வாய்க்கால் தண்ணீரால் நிரப்பப்படும். இது கர்த்தருக்கு அற்ப காரியம். எனவே வார்த்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்க. என் முன்னிலைமையை பார்க்கிலும் என் பின்னிலைமை அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தரின் ஆசீர்வாதம் என் மேலும் என் குடும்பத்தின் மேலும் இருக்கிறது. நான் ஒரு குறைவுமின்றி நன்கு இந்த பூமியிலே வாழ்வேன். எனக்கென தேவன் வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்றுவேன். இந்த விசுவாசத்துல வாழுங்க. உங்க முன்னிலைமையை பார்க்கிலும் உங்க பின்னிலைமை அதிக ஆசீர்வாதமாயிருக்கும். அநேக நன்மைகள் உண்டாகும், உங்களுக்கென உண்டாகும். தீவிரித்து வரும் நன்மைகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும், உங்களை தேடி வரும்.
இனி உங்க வாழ்க்கையில உங்க கிராஃப் ஏறிட்டே போகும். கர்த்தர் உங்களை உயர்த்திட்டே இருப்பாரு. உங்க முன்னிலைமையை பார்க்கணும், உங்கள் பின்னிலைமையை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.